ஹலோ
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. உங்களுக்கு வந்து THAMIRABARANI ரிவர் ஓரமா எத்தனை வில்லேஜ் வருது?
சார் ஒரு 13, 15 வில்லேஜ் வருது சார்.
15 வில்லேஜ் வருதா? எவ்வளவு தூரத்துல இருக்கும்?
ஆமாங்க சார். எல்லாம் ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ள சார்.
எல்லாரும் வெளியே வந்துடணும்.
சார் ஆ சரிங்க சார்.
அத்தனை வில்லேஜில் இருக்கிற உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் தாசில்தார் ஏதாவது சொன்னாரா?
சரிங்க சார்.
நான் சொன்னதை?
இல்லை சார், ஒன்றும் சொல்லல சார். சார் சார்
இல்லைங்க, வேற வழியே இல்லை. நீங்க வந்து அங்க வந்து இது வரைக்கும் நம்ம அதிகபட்சமா எவ்வளவு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க? 50,000 ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களா கியூசெக்ஸ்? இப்போ வந்து 1 லட்சத்துக்கு மேல வரப்போகுது, டபுள் மடங்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு.
சார் சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ கண்டிப்பா அவங்க தூங்கிட்டு இருக்க நேரத்துல ஊருக்குள்ள தண்ணி வந்ததுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது.
சரிங்க சார்.
வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க.
சார்
எல்லாரையும் வலுக்கட்டாயமா வெளியேற்றுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
எல்லாரையும் வலுக்கட்டாயமா நீங்க இவரு நான் மகளிர் திட்டம்லயும் சொல்லியிருக்கேன், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்லையும் சொல்ல சொல்லியிருக்கேன், ஏடி பஞ்சாயத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல, ஒரு அலர்ட் கொடுத்து எல்லாரும் தூங்கிட்டு இருந்தா கூட எழுப்பி எல்லாரையும் வெளியே கூப்பிட்டு வாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
தேவைப்பட்டா நான் ஆர்டிஓ கிட்ட வண்டி சொல்லியிருக்கேன்,
சரிங்க சார்.
வண்டியெல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீடை பூட்டிட்டு வெளியில வந்துட சொல்லுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீங்க அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் கூட்டு போறது, என்ன சாப்பாடு போடுறதுங்கிறத பின்னாடி பாத்துக்குவோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்ப நம்ம டாப் ப்ரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறது தான்.
சரிங்க சார்.
புரியுதா?
சரிங்க சார். சரிங்க சார்.
சுச்சுவேஷன் ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன்.
சரி சார்.
இதுக்கு மேல எனக்கு எவ்வளோ இதை வந்து எவ்வளோ முக்கியங்கிறத சொல்ல முடியல எனக்கு.
சரி சரிங்க சார்.
பார்த்துக்கோங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இம்மீடியட்டாக அதை பண்ணுங்க. உங்க ஸ்டாஃப் எல்லாரையும் இன்வால்வ் பண்ணுங்க.
சரிங்க சார்.
ஆர்டிஓட்ட கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க. மகளிர் திட்டம், பஞ்சாயத்து தலைவர் எல்லார்ட்டையும் பேசுறீங்க. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட உடனே பேசுங்க.
சரிங்க சார்.
அங்க இருக்கக்கூடிய வார்டு மெம்பர் எல்லார்ட்டையும் உடனே பேசுங்க. உங்ககிட்ட யார் யார் லோ நம்பர் அந்த 15 வில்லேஜ் இருக்கு இல்லையா,
சரிங்க சார். ஆமாம் சார்.
2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இல்லை, அதை தாண்டி கூட வருங்க, சொல்ல முடியாதுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
கொஞ்சம் இம்மீடியட்டா என்ன 1 லட்சம் கியூசெக்ஸ் வரப்போகுது.
சரிங்க சார். சரிங்க சார்.
நமக்கு இன்னும் ஒரு 4 மணி நேரம் டைம் இருக்கு அதிகபட்சமா.
சரிங்க சார்.
அதிகபட்சமா 4 மணி நேரம் அவ்வளவுதான் டைம்.
சரிங்க. சரிங்க சார்.
சொல்லிருங்க, ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லிருங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
100% ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுது, இதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
சரிங்க சார்.
மழைனால கிடையாது, மழைனால கிடையாது, டேம்ல இருந்து திறந்த தண்ணினாலும் சொல்லிருங்க.
சார் சரிங்க சார். சரிங்க சார்.
ரைட், கொஞ்சம் இம்மீடியட்டா உடனே ஆக்ட் பண்ணுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
ரைட், Time இல்லை, கொஞ்சம் குயிக்கா.
சரிங்க. Thank you sir. Thank you. சரி. சரிங்க சார். சரிங்க சார்.